வணக்கம் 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 உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நல்லா இருக்கணும். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு சின்ன டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, மகா kumbamela. அதாவது மகா kumbamela வந்து முடிவுக்கு வந்துருச்சு. மகா kumbamela அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்னைக்கு ஒரு டாபிக் எடுத்து வந்து பேச போகிறோம். மகா kumbamela அப்படின்னா என்ன, அது எப்போ ஸ்டார்ட் ஆனது, எப்போ முடிய போகுது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஒரு சின்ன வீடியோ இதுலேருந்து நம்ம மூலியமாக பார்க்கலாம், சரிங்களா?
तेरे वही तेरा, बाकी सब समझ ना पाए।
மகா kumbamela அப்படின்னா என்னங்க? ஃபஸ்ட்டு மகா kumbamela ஜனவரி மாதம் 13ஆம் தேதி ஸ்டார்ட் ஆனது. இப்போது பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி முடிவுக்கு வந்திருக்கு. இந்த மாதம் 26ஆம் தேதி, அது சிவன் ராத்திரி அன்னைக்கு அது முடிவுக்கு வந்திருக்கு. அதாவது மகா கும்பமேளாவில் 4 வகையை பிரிச்சிருக்காங்க. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் ஒரு kumbamela நடக்கும், 4 வருஷத்துக்கு ஒரு டைம் kumbamela நடக்கும், அப்புறம் 6 வருஷத்துக்கு ஒரு டைம் kumbamela ஒன்று நடக்கும். அதை இல்லாமல் 12 வருஷத்துக்கு ஒரு டைம் ஒரு kumbamela நடக்கும். அந்த 12 × 12, அதுதான் 144 வருஷத்துக்கு ஒரு டைம் நடக்கிற பெரிய kumbamela தான் மகா கும்பமேளாங்கிறத சொல்கிறாங்க. எல்லாரும் எல்லா டைமும் நடக்கிறது மகா kumbamela மகா கும்பமேளான்னு கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. 12 வருஷத்துக்கு ஒரு டைம் நடக்கிற ஒரு kumbamela 12 × அந்த 12 × 12 பார்க்குறப்ப 144 வருது. 144 வருஷத்துக்கு ஒரு டைம் நடக்கிறது தான் மகா kumbamela. மற்றது எல்லாமே வந்துட்டு இயற்கை ஒரு முறை இருக்கலாம், சோட்டா kumbamela அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த kumbamela அப்படின்னா என்னன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம் நம்ம. அந்த காலத்தில் அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையே வந்துட்டு பயங்கரமாக வந்து இந்த அமிர்தத்தை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய சண்டை நடந்துச்சாமா. அவங்க வந்துட்டு கடலுக்கு அடியில் அமிர்தம் இருக்கிறத வந்து நம்ம 2 பேரும் சேர்ந்து எடுக்கிறப்போ அது அசுரர்கள் கையில் கிடைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மகாவிஷ்ணு மோகினியோட அவதாரம் எடுத்து அந்த அமிர்தத்தை எடுத்துட்டு போறாங்க. அந்த அமிர்தத்தை எடுத்துட்டு போறப்போ அது வந்து அரக்கர்கள் அசுரர்கள் கையில கிடைச்சாக்கா அது பெரிய ஆபத்தாகும். அதுவே அந்த மகாவிஷ்ணு அந்த அமிர்தத்தை எடுத்துட்டு போறப்போ 4 விதமான சில துளிகள் வந்து விழுகுது. அதுல உருவானது தான் ஹரித்வான், பிரயாக்ராஜ், உஜ்ஜயினி, காசி அப்படின்னு புனித நகரமாக 4ஆ பிரிக்கப்பட்டிருக்கு. அந்த புனித நீர்லேருந்து உருவானது தான் இந்த புனித 4 நகரங்கள். இதை தான் மகா கும்பமேளாவாக கொண்டாடுறாங்க. இது வந்து நான் வந்து ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை வந்து விரிவாக வந்துட்டு ஹிஸ்ட்ரியில் எடுத்து படித்தோம்னா நிறைய இருக்குது இந்த மகா kumbamela. சரிங்க, ஓகேங்க. இந்த மகா கும்பமேளாவுக்கு எப்போ ஸ்டார்ட், ஏன் இவ்வளோ அது சர்ச்சைக்கு உருவாகுது அப்படின்னு எல்லாருமே நிறைய பேர் போய் டெத் ஆகுறது, நிறைய பார்த்து ட்ரெயினில் பார்த்தீங்கன்னாக்கா அடிச்சுக்கிட்டே ஒரே சண்டை மாதிரி தான் இருக்காங்க. நிறைய பேர் தப்பாக இதை ப்ரோஜெக்ட் பண்ணுறாங்க. அதை வந்து அப்படி கிடையவே கிடையாது. ஒரு ஆயிரக்கணக்கில் அது அவங்க வரல, லட்சக்கணக்கில் வரல, கோடிக்கணக்கில் வர்றாங்க. அங்கே வர்றப்ப பார்த்தீங்கன்னாக்கா கோடிக்கணக்கில் வர்றாங்க. ஒரு கோடிக்கணக்கில் வர்றப்போ அது எப்படி அங்கே ஒரு நம்ம சாதாரண ஒரு ஃபங்க்ஷன், ஒரு சின்னதாக நம்ம ஃபங்க்ஷன் பண்ணுறப்ப கூட அங்கே நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு கூட்டமும் வரும், எல்லாமே வரும். இது வேர்ல்டுலேயே பெரிய நம்பர் 1 மகா கும்பமேளாவாக நடக்குது. 144 ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் நடக்குனாக்கா இந்த வருஷம் நம்ம பார்க்குறோம். அடுத்த மகா கும்பமேளாவுக்கெல்லாம் நம்மளாம் இருப்போம்னா அதுவே தெரியாது. ஆனால் அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய இப்போ இருக்கிறப்போ அங்கே புனித நீராடுறதுக்கு வர்றதுக்கு நிறைய பக்தர்கள் வருவாங்க. இந்துஸ்குலேருந்து நிறைய பேர் வந்து அங்கே நிறைய வந்து அந்த புனித நீரை கொண்டாடிட்டு போவாங்க. இதுதான் அங்கே நடக்கிறது. அது வந்து பயங்கர க்ரௌடாகவும் இருக்குது. இந்த மகா கும்பமேளாவில் வந்துட்டு அந்த ஜனவரி மாதத்துலேயே ஸ்டார்ட் ஆனதுலானா நிறைய பேர் இதுக்காக ட்ரெயின்ல மூலியமாகவும் ஃப்ளைட் மூலியமாகவும் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. சின்ன சின்ன குழந்தைங்க, வயசானவங்க எல்லாருமே இதில் வந்து கலந்துட்டு இருக்காங்க. யூபியில் நடக்கிற, உத்தரப்பிரதேச நடக்கிற இந்த கும்பமேளாவுக்கு வந்துட்டு பயங்கர எக்ஸைட்மெண்ட். இதுக்காக வந்து நிறைய பாதுகாப்பு ட்ரோன் மூலியமாகவும் கடலுக்கு அடியிலலாம் வந்துட்டு அந்த இதில் ட்ரோன்லாம் உள்ளே வச்சுருக்காங்க. கடலுக்கு அடியிலலாம் கொண்டு போய் பாதுகாப்பு முறை பண்ணியிருக்காங்க. இதில் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இதில் பாதுகாப்புக்காக நிறைய கோடி ரூபாய் ஒதுக்கி வர்றது எல்லாருக்குமே வந்துட்டு நிறைய ஒதுக்கி அவங்க எல்லாரோட சேஃப்டியை ஃபஸ்ட்டு பார்க்கணுன்றதுக்காக நிறைய அதில் வந்துட்டு பாதுகாப்பு இதை கொடுத்துருக்காங்க. அதாவது வந்துட்டு இருக்கிறவங்க வந்து ஃப்ளைட் மூலியமாக வருவாங்க, இல்லாதவங்க ட்ரெயின் மூலியமாக வருவாங்க. இதுக்காக வந்துட்டு பஸ்ஸும் இருக்கட்டும், ட்ரெயினும் இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக அமைச்சிருக்காங்க. நிறைய பேர் இதை வந்துட்டு இது பத்தலை அது பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயினில் உள்ள, அதாவது இவ்வளோ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு நம்மளோட சேஃப்டியை நம்ம தான் பார்க்கணும். நம்ம ஆபத்துக்கு போகாமல் நம்மளை பாதுகாத்து கரெக்டாக நம்ம தான் அதை வழிநடத்தி கொண்டு போகணும். இதை வந்து மற்றவங்களையோ, நம்மளுக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுனாக்கா அதை வந்து நிறைய வந்துட்டு மற்றவங்கள குறை சொல்லவே கூடாது. மற்றவங்களோட மதத்தையும் நம்ம தப்பு சொல்லக்கூடாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மகா கும்பமேளா வந்துட்டு இப்படி நடக்குது, இது தப்பாக வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நம்மளோட தேவைக்கு தான் அங்கே போகிறோம். அவங்க நம்மளை வரவே சொல்லவே இல்லை. நம்மளோட தேவைக்கு அங்கே போகிறோம். நம்மளோட வழிபாடு, நம்மளுடைய நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காகவும், நம்மளோட பாசிட்டிவ் எனர்ஜெட்டிக்காகவும், நம்மளோட எண்ணங்கள் வந்து கரெக்டாக இருக்கிறதுக்காகவும் நிறைய பேர் இந்த வந்து புனித நீராடத்துக்கு போகிறாங்க. அப்போது அங்கே வந்து நீங்கள் தான் உங்களோட சேஃப் பார்த்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய அந்த கொலை வந்துட்டு நிறைய பேர் இறந்துட்டாங்க. இப்போது இது அது கும்பமேளா ஃபஸ்ட்டு இந்த ஸ்டார்ட் ஆகிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா நூற்றுக்கணக்கான பேர் அதில் இறந்துருக்காங்க அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. இவங்களாவே அதை வந்து லிஸ்ட் எடுத்துக்கிறாங்க, நூற்றுக்கணக்கான பேர் அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் எடுத்துக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. உயிர் இது போயிருக்கு, நிறைய போயிருக்கு, நிறைய அதில் வந்துட்டு லாஸ் ஆகிருக்கு. எல்லாமே வந்துட்டு மக்களிடையே வந்துட்டு பெரிய அது வந்து ஆச்சரியத்தை ஏற்படுத்திருக்கு. ஏன்னா அவ்வளோ க்ரௌடாக இருக்குங்க. ஏங்க வேர்ல்டுலேயே நடக்குது இவ்வளோ பெரிய க்ரௌடான ஒரு பெரிய விஷயம் நடக்குது கும்பமேளாவில். எத்தனை கோடி பேர் வருவாங்க ஃபாரின்லேருந்து, அதிகபட்சமாக ஃபாரின்லேருந்து தான் இதில் வர்றாங்க.
This is just such an amazing event to see so many people who are celebrating and wanting purification, wanting moksha, wanting liberty, wanting peace for all humanity. I mean, this is just an amazing thing. Only in India, only in Bharat, right? So, I don't know what else can I say.
நம்ம ஒரு செக்யூர் கொடுக்குறோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னாக்கா அது நம்ம எந்த அளவுக்கு நம்மளால் முடியுமோ அந்த அளவுக்கு தான் கவர்மெண்ட் பண்ணும். அப்போ நம்மளோட சேஃப்டியை நம்மளும் பார்த்துக்கணும் ஒன்று. ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ட்ரெயின் மூலியமாக வர்றவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அங்கே டெல்லியிலேருந்து மும்பையிலேருந்து இங்கேருந்துலாம் ட்ரெயினுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். ஏன்னா நீங்கள் பார்த்துருக்கலாம், அங்கே உள்ள ட்ரெயின்லாம் வந்து அவ்வளோ க்ரௌடாக தான் போகும் எப்போவுமே. அங்கே இருக்கிற ட்ரெயினும் சரி, எல்லாமே சரி, பஸ்ஸும் சரி, எப்போவுமே அங்கே. ஏன்னா அங்கே பீப்புள்ஸ் ஜாஸ்தி, மக்கள் தொகை அதிகமாக இருக்கிற மும்பை, டெல்லி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெயின்லலாம் நம்ம வந்து அவ்வளோ சீக்கிரம் ட்ராவல் பண்ணவே முடியாது, அவ்வளோ க்ரௌடாக இருக்கும் அங்கே. இப்போது இது ஏன் நான் சொல்ல வரேன்னாக்கா, எஸ்டர்டேன்னு நினைக்கிறேன், அதுக்கு முன்னாடியே நாளே தெரில, சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் பார்த்தீங்கன்னாக்கா அதில் ஒரு 18 பேர் இறந்து போயிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குழந்தையாகவும் இருக்கட்டும் பெரியவங்களும் இறந்துருக்காங்க. இந்த இழந்தவங்களுக்கு எல்லாருமே வந்து கவர்மெண்ட்லேருந்து நிறைய இழப்பீடு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து உயிரிழந்தவங்களுக்கு வந்து ஒரு 10 லட்சமும், காயம் அடைஞ்சவங்களுக்கு வந்து ஒரு 2.5 லட்ச ரூபாயும், காயம் அடைஞ்சவங்களுக்கு 1 லட்ச ரூபாயும் அப்படிங்கிற மாதிரி பிரித்து அதை வந்து கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம இறப்பெல்லாம் வந்துட்டு இறந்ததுக்கப்புறம் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா நம்ம சேஃப்டியை நம்ம தான் ஃபஸ்ட்டு பார்த்து போகணும். அதனால வந்து எங்கே போனாலுமே சரி, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு உங்களோட சேஃப்டியை பார்த்துக்கணும். இங்கேன்னு மட்டும் இல்லை, நீங்கள் உங்களுக்கு தேவையான இடங்களுக்கு நீங்கள் போகிறப்போ உங்களோட சேஃப்டியை ஃபஸ்ட்டு நீங்கள் தான் பார்த்துக்கணும். நீங்கள் தான் பார்த்து பத்திரமா போகணும். அதே மாதிரி அங்கே இவ்வளோ க்ரௌட் இருக்குனாக்கா நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன குழந்தைங்களை தவிர்த்திடலாம். ஏன்னா அங்கே போயிட்டு நம்ம சரியான ஒரு ஃபுட்டோ இல்லை அவங்களுக்கு தேவையானதோ கரெக்டாக நம்மளுக்கு கிடைக்காது. இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம்னா பர்ஃபெக்டாக எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கிது. சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் நம்ம பண்ணி தான் ஆகணும். அதுவும் ட்ரெயின், பஸ்ஸு, ட்ராவல்லாம் வந்துட்டு நம்மளால் கரெக்டாக உட்காந்துலாம் போக முடியாது. அந்த ட்ரெயின்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த வீடியோலாம் பாருங்கள், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் மேலே ஏறி உட்காந்து உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ள இடம் இல்லாமல் அந்த ஏசி கோச் புக் பண்ணி ஆல்ரெடி புக் பண்ணவங்களுக்கு மாத கணக்கில் முன்னாடியே புக் பண்ணி போகிறவங்களுக்குலாம் அங்கே உட்காந்துருக்கப்போ அதை உடச்சிக்கிட்டு உள்ளெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. வேறு வழியில் எல்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்கப்போ என்ன ஆகுதுனாக்கா, ட்ரெயினுக்கு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ட்ரெயின் இல்லாதவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா உடச்சிட்டு உள்ளே இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு எப்படிங்க வந்து கவர்மெண்ட் பொறுப்பாகும்? நீங்கள் சொல்லுங்கள். இது வந்து கவர்மெண்ட் பொறுப்பு, கவர்மெண்ட்டு தான் ஏற்றுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. கவர்மெண்ட்டு தேவையானது எல்லாமே பண்ணியிருக்காங்க. ட்ரெயின், பஸ் வசதி எல்லாமே. எங்க இவ்வளோ பீப்புள்ஸ் வரப்போகிறாங்க, இவ்வளோ க்ரௌடு வரப்போகுது அப்படின்னாக்கா அதுக்கு தகுந்த அவங்க செக்யூர் அவங்க பண்ணாமல் இருந்திருக்கவே மாட்டாங்க. இதெல்லாம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த பிளான்லாம் நிறைய நடந்திருக்கு. இதோட பிளான் பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன அங்கே வந்துட்டு ஸ்பெஷலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் நிறைய அதில் வந்து நமக்கு வீடியோலையும் பார்த்துருக்கோம். நிறைய பார்த்து அந்த எப்படியெல்லாம் கொண்டாடுறாங்க அப்படிங்கிறது விஐபிஸ் அப்புறம் வந்துட்டு நார்மலாக போகிறவங்க எல்லாருக்குமே வந்து தனித்தனியாக அதை வந்து கரெக்டாக கொடுத்து அந்த மாதிரி போயிருக்காங்க. நம்ம வந்து எந்த ஒரு மதத்தையுமே தப்பாக வந்து நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடாது. நம்மளுக்கு நம்மளோட மதத்தை நம்ம வந்து பேசுகிறோமா அதுதான் கரெக்டு. நம்மளோட மதம் நம்மளுக்கு பர்ஃபெக்ட் அப்படின்னு இன்னொரு மதத்தை தப்பாக சொல்லி நம்ம மதத்தை வந்து பெருசாக பேசக்கூடாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அப்படி தான் அந்த மகா kumbamela வந்துட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தப்பாக இது பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. ஒருத்தரோட நம்பிக்கையை வந்து என்றைக்குமே நம்ம வீணடிக்கவே கூடாதுங்க. கடவுளுன்றது ஒரு நம்பிக்கை தான் நம்மளுக்கு. அதை வந்து எப்போவுமே தப்பாக நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணவே கூடாது. அதுக்கப்புறம் இப்போது இடையில வரக்கூடிய வீடியோஸ் எல்லாமே நிறைய இந்த மீடியாக்கள் எல்லாம் வந்து தப்பாக வந்து தப்பான வீடியோ மட்டும், அங்கே நடக்கிற நல்ல விஷயங்களை இப்போ மீடியாக்கள் வெளிப்படுத்துறது கிடையாது. தப்பான இதை மட்டும் தான் போட்டுட்ருக்காங்க. அப்படி இருக்கக்கூடாதுல்ல. அங்கே நடக்கிற நல்ல விஷயங்களையும் போடணும் மீடியாவில். கொலை செத்து போகிறாங்க, இறந்து போகிறாங்க, அதை பட்டு போடுறாங்க, இதுக்கு யார் ஏற்றுக்க முடியாதுல்ல. அதை வந்து எப்போவுமே தவிர்த்துக்கலாம்னு நல்லதுன்னு நினைக்கிறேன். இப்போது இதுக்கப்புறம் இந்த மகா கும்பமேளா வந்துட்டு 144 வருஷத்துக்கு அப்புறம் தான் இது நடக்கும். ஆனால் 4 வருஷத்துக்கு ஒரு டைம், 6 வருஷத்துக்கு ஒரு டைம், 12 வருஷத்துக்கு ஒரு டைம் கும்பமேளா நடந்துட்டு தான் இருக்கும். இயர்லி ஒன்ஸும் கும்பமேளா இருக்குது, அதுவும் வந்துட்டு அங்கே இருக்கும். இப்போ மகா சிவராத்திரி வருது, அதுக்கு எவ்வளோ க்ரௌடு வரும் தெரியுங்களா? நம்ம கோயம்புத்தூரில் ஈஷா யோகாவில் கூட அந்தளவுக்கு எல்லாமே சேஃப்டி பண்ணி வச்சுருப்பாங்க. அதனால நம்மளோட அந்த வழிபாட்டுக்கு போகிறப்போ நம்மளோட ஃபஸ்ட்டு சேஃப்டியை நம்ம தான் பார்த்துக்கணும். இது வந்து உங்களோட சேஃப்டிக்காக மட்டுமே நான் இந்த வீடியோ வந்து போட்டது. உங்களோட சேஃப்டியை நீங்கள் மட்டும்தான் பாதுகாத்துக்கணும், சரிங்களா?